நாளை தென்மராட்சி எழுச்சி பெருமென்று தான் தற்சமயம்.
என்ன இங்கே டெஸ்ட் பண்ணல ப்ரைவேட் அன்னைக்கு அங்கே காசு போகும் தானே.
பெரிய ஆஸ்பத்திரி போகிறோண்டா இதுல நூறுக்கு ஆஸ்பத்திரி தேவை எல்லாம் இழுத்து மூடுங்க.
எங்களுக்கு பொதுவாக வந்து ஆஸ்பத்திரி நல்லா இயங்கணும், நடக்கணும், அதுதான் எங்களது.
நிச்சயமாக மக்கள் எழுச்சி கொள்வார்கள்.
நான் சாதாரண பொதுமக்களாக இங்கே வைத்தியத்துக்கு வரேன். நான் அந்த எங்கட இப்போ தற்சமயம் வந்திருக்கிற டாக்டர் அவற்றை கதை வந்து முழுக்க முழுக்க உண்மையாக தான் இருக்குது. நான் கிராமத்தில் இருக்கிறேன், தூர இடம் இல்லை, சமூக சேவையில் இருக்கிறேன். அதை சம்மந்தமாக இந்த ஆஸ்பத்திரிக்கு டெய்லி வாரேன். நான் வர்ற நேரங்களில் பேஷண்ட்டாக வருவேன், அல்ல வேறையும் கொண்டு வருவேன். வர்ற நேரங்களில் இந்த கட்டுறத்தை பார்த்து பார்த்து எனக்கு ஒரே கவலை, இவ்வளோ காசு செலவழிச்சு கட்டு காசு இருக்கின்றபடியாக கட்டுறத்தை கட்டின மாதிரி இருக்குது. இதை மாதிரி பல கட்டுறேங்க. ஆனால் எனக்கு இந்த கட்டுறத்தை பற்றி தான் நான் இப்போ இதில் சொல்ல வரேன். அடுத்த பிரச்சனை, சும்மா வர சின்ன சின்ன கேஸ் எல்லாத்தையும் இவ்வளோ வசதி இருந்தும் அங்கேயே அனுப்பிடணும். ஆனால் டாக்டர்ஸும் இருக்கணும், அதுக்கேற்ற தாதியரோ அட்டெண்டர்ஸோ எல்லாரும் இருக்கணும் இந்த ஆஸ்பத்திரி. ஆனால் அதை இங்கே சரியான முறையில் பயன்படுத்து. ஆனால் எனக்கு இது ஒரு இயக்கம் வேணும் இயக்கணும்னு எடுக்க ஆசை. நான் சமூக மீட்டிங்கள் நடக்கிறவங்களுக்கு அந்த இடங்களை விட நான் இந்த கதையை சொல்லியிருக்கிறேன். இப்படி ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது சாவகச்சேரி, உங்களோட கூட ஊர் பிரச்சனை, உங்களோட கிராம பிரச்சனைன்னு சொல்லுங்கன்னா அந்த மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு இப்படி ஒரு சேர் வந்து இங்கே செய்கிற எனக்கு சரியான ஒரு சந்தோஷம். ஆனால் அவருக்கு ஒரு உறுதுணையாக இருக்கணும்ன்றது தான் என்னுடைய ஆசை. ஆனால் இன்றைக்கு அதை செய்கிறேன்ன்றது என் மனதுக்குள்ள பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது.
இப்போ இந்த இந்த ஹாஸ்பிட்டலில் எத்தனை டாக்டர்மார் வேலை செய்திருப்போம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இங்கே செய்தவன் நான் இருபத்தி முப்பது நாற்பது டாக்டர்ஸுக்கிட்ட வேலை, அது சர்ஜரிங்க, அது இது பெரிய ஆட்கள் எல்லாருமே இங்கே வேலை செய்யும்.
இல்லை இல்லை, இப்போ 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 எத்தனை வே எத்தனை பேர் வேலை செய்யணும்?
இப்போ இல்லை. நீங்கள் நீங்கள் எப்படி நினைச்சீங்க முதல்?
நீங்கள் எத்தனை எத்தனை வேலை தானே நச்சிருப்பீங்க?
இல்லை சார், நானும் இங்கே நாலஞ்சு டாக்டர் என்ன வந்தால் ஓபிடியில் டாக்டர் எல்லாம் இருங்கோம்மா, கொஞ்சம் நேரம் இருந்தோடனே டாக்டர் அங்கே வருவேன். சரி, ஒரு பேஷண்ட் அவசரமாக வந்தாலும் தியேட்டர் அங்கே எமர்ஜென்சி எடுக்கையிலும் டாக்டர் இல்லை இருங்கோன்னு அங்கே படிக்கிறது டக்குன்னு.
அப்போ எத்தனை பேர் நினைக்கிறீங்க நீங்கள்?
நானே ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறேன். ஒரு கெஸிங்கில் நினச்சேன். நான் உண்மையின்படி நான் படிக்க வரல, ஒரு பதினஞ்சு ரூபா டாக்டர்ஸ் இருக்கிறவன்.
இப்போ இவர் சொல்லி அந்த இருபத்தஞ்சு டாக்டர் இருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இருபது.
இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்காங்க, அதில் சேவை இருந்துச்சா இருபத்தஞ்சு டாக்டர்ஸ்?
சார் சேவை இல்லை, ஆனால் டாக்டர்ஸ் இருந்திருக்கிறேன் இருபத்தஞ்சு பேர்.
அப்போ என்ன நடந்தது இவ்வளோ நாளும்?
இவ்வளோ நாள் நடந்தது என்ன, அவையவை தங்கட வேலைகளை பார்த்து கொண்டு சைன் பண்ணிட்டு போவினா அந்த அவர்ஸுக்குள்ள நிற்கிறத சொல்லாண்டு போட்டு மற்றும்படி ஓட் பார்க்க வர்றதோ அதோ அவை அவை என்ன சில நேரம் ஓட் பார்க்க பேசுண்டா ஓட் பார்க்கவே வர்றல டாக்டர். நான் இருந்து அனுபவிச்சேன். ஒரு பிஓபி போட இங்கே நான் வந்தேன், இந்த கை முறிஞ்சு. ஆனால் பிஓபி இங்கே டாக்டர் நின்று போட அட்டெண்டர் போட்டு விட அங்கே பெரிய ஆஸ்பத்திரி போ அங்கே ஏசுறாங்க. இது என்னம்மா கையை முறி கெடுக்கவே கொண்டு வந்த நீங்கள்? நான் என்ன தெரியும் அங்கே சேவை என்று போனேன். அதை கிட்ட வைத்தியம் எனக்கு எனக்கு இங்கே வர வசதி இல்லையா, அப்போ ஆட்டோக்கு இவ்வளவோ காசு அந்த நேரம். அப்போ நான் சொல்ல அவர் சொல்லிடுறேன், இல்லையம்மா நீங்கள் அங்கே தான் நீங்கள் கதை சுத சரி செய்யணும். நான் எப்படி சரி நான் இப்போ இப்போ தான் அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததாக சார் சொன்னார், ஒரு டாக்டர்கிட்ட பிரச்சனை, அந்த டாக்டர்கிட்ட பிரச்சனை என் மகளுக்கு நடந்திருக்கு, அது முற்று முழுதான் உண்மை. நான் இங்கே பெரிய டாக்டர் சொன்னான். அவர் சொன்னார், இதுக்கு என்னம்மா செய்கிறேன், ஒரு வடிவான கேள் வந்தால் அவரை வச்சு வைத்தியத்தை வடிவாக கேட்டு, ஒரு டீசென்ட் இல்லாத ஆட்கள் வந்தால் ஒரு சரத்தோடையோ நான் ஒரு நோமலாக வந்தால் சரி அம்மா ஓகே குளிசு எழுதிக்கிறா போங்க, பெனடோலும் ப்ரூவனும் எழுதியிருக்கும், அதை கொண்டு வந்து நான் டோபிட்டியில் எடுத்தோன்னு நான் போடுவேன்.
என்ன என்ன நடந்தது?
அந்த பிள்ளை வந்து என்ன பிள்ளை சோறுக்கு தான் பார்த்தது, சோறு அலர்ஜிங்கன்னு வந்து அப்போ அந்த இடத்து அந்த பிள்ளைய கேட்டிருக்கீங்கன்னா அலர்ஜிக்கு சரி எனக்கு அந்நேரம் வச்சு காய்ச்சிருக்கேன். காய்ச்சிட்டு அப்போ கொரோனா டைம் தான் இருக்கும். அப்போ சொன்னது, நான் நிற்கிற நேரம் வந்தால் தான் இந்த க்ரீம் எடுக்கிறதுக்காக நான் எழுதி தருவேன் பாரும். அப்போ சார் நான் ஒவ்வொரு நாளும் வரையில்லாது என்ன எப்போ நீங்கள் நிற்பீங்க, நீ ஃபோன் நம்பரை தந்துட்டு போகணும். அப்போ இவள் சரி ஒழுக்கா அப்படித்தான் அந்த நடவடிக்கை போஸ்டில் மருந்து வாரதும் ஃபோன் நம்பர் கொடுக்குறான் டாக்டர்ஸ் நிற்க, அது உண்மை. அப்போ இவள் என்ன இருக்கா, தன் மனுஷன் நம்பரை கொடுத்துருக்கு, இதாட்ட நம்பருன்னு கேட்டிருக்கேன். கேட்டெடுத்து அவள் சொல்லியிருக்கிறா இது என் ஹஸ்பண்ட் நம்பருன்னு. அப்போ ஏன் உங்களோட நம்பர் தர பயமானா, இல்லை நான் பாவிக்கிற குறைய போகணும் அவருக்கு எடுத்தா அவரோட நான் வர்றேன். ஆ சரி என்றுட்டு அவளத்தோட வந்தாச்சு. அவள் இப்போ இந்த ஃபோன் பண்ணாமல் இல்லை, மருந்து எடுக்க வரவும் இல்லை, காசுக்கு கொடுத்து வேண்டாம்.
இப்போ தென்மராட்சி மக்களுக்கு நீங்கள் சொல்கிற விடயம் என்ன?
தென்மராட்சி மக்களுக்கு என்ன, தென்மராட்சி மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த நிர்வாகத்தை ஒழுங்காக நடத்த வேணும் என்றும் அவருக்கு வேண்டிய எங்களால் செய்யக்கூடிய உதவிகளும் அனுசரணைகளும் எங்களால் வழங்கக்கூடிய சகலதையும் அவருக்கு செய்ய வேணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நாளைக்கு வந்து எங்கட இப்போ வந்திருக்கிற புது டாக்டரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாலை போட்டு ஒரு கௌரவமாக அவர் பட்ட கேவலத்துக்காக, அவர் மனம் நொந்ததுக்காக, அவர் கண்ணீர் ஒரு படித்த சமுதாயத்திலேருந்து ஒரு கண்ணீர் வயிறு ஒரு பாமர மக்களால் வரையில படித்த சமுதாயத்தாலான அவருக்கு அந்த கண்ணீரே வருது. அப்போ அவைக்காக நாங்கள் அவர் ஒரு கௌரவிச்சு கொண்டு வந்து அவர் ஏறி விட போகிறோம். அவர் போகிறோம் போகிறோம் நிற்கிறார். ஆனால் இனி அவர் போனாலும் நாங்கள் விட மாட்டோம்.
நாளைக்கு எப்படி இருக்கும் மக்கள் ஆதரவு எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க?
மக்கள் ஆதரவு இன்றைய அளவில் கோலுகளும் கொமனுகளும் கரைக்கிறதும் எல்லாம் கரைக்கிறத பார்த்தா மக்கள் ஆதரவு நல்ல திரளும் போலான்னு இருக்கு. இந்த நிலைமை திரளும் என்று நான் நினைக்கிறேன்.
மக்கள் அணி திரளுமா?
மக்களான
தென்மராட்சி தென்மராட்சி எழுச்சி பெறுமா நாளைக்கு?
நாளை தென்மராட்சி எழுச்சி பெறும் என்று தான் தற்சமயம் உள்ள சூழ்நிலை.
இப்போ அண்மையில் ஒரு பிரச்சனை நடந்தது. கிளினிக்கு வந்து எங்களுக்கு அந்த யூரின் பிளட் அதெல்லாம் டெஸ்ட் பண்ண சொல்லி டாக்டர் எழுதி தந்தவா. அவள் சொன்னால் இங்கே செய்யலாம், அங்கே டேட் எடுத்துட்டு போங்கொண்டு. அப்போ அங்கே போன இடத்த அதை சொல்லிச்சுன்னா இது வெளியெல்லாம் செய்யணும், இங்கே செய்யலாண்டு துண்டு டாக்டர் எழுதினதில் அந்த டேட்டை வெட்டி போட்டு தந்தினம் வெளியில் போய் செய்ய சொல்லி. வெளியில் போன இடத்த நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா அதுக்கு எடுத்தினோம். அப்போ இப்போ இந்த கிளினிக்கு வந்தாக்கள்ட கேட்டேன், அரைவாசி பேரும் அந்த டெஸ்ட் செய்ய இல்லை. ஏன்னு கேட்டேன், தங்கள்கிட்ட காசு இல்லை, நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா வேணுமல்லோ, அப்போ தாங்கள் செய்ய இல்லைன்னு சொல்லிச்சுங்க.
என்ன டெஸ்ட் இல்லைன்ற எது இது
யூரினும் பிளட்டும் அது நான் அந்த ஆதாரம் வீட்டை வச்சிருக்கிறேன்.
இல்லை, எது செய்யலாண்டவன் இங்கே செய்தது எந்த டெஸ்ட்டு?
இங்கே செய்தது பிளட் மட்டும் உண்டு, யூரினும் பிளட்டில் இன்னும் வேறு வித்தியாசமான இதுகள் இங்கே செய்யலாம், வெளியில் போய் செய்யலாம்.
மற்ற யூரினும். ஆ ஆனால் இது ஒரு ஆதார வைத்தியசாலை, அதுக்குரிய ஃபெசிலிட்டி இல்லையா இங்கே வளங்கள்?
முந்தி இருந்தது, இப்போ இப்போ கொஞ்சம் காலமே அதுகளை குறைச்சி கொண்டு வரையணும்.
என்ன காரணம்? இது டாக்டர்ஸ் அசம்பந்தமா இல்லை வைத்தியசாலை நிர்வாக?
நான் நினைக்கிறேன் நிர்வாகத்தின் சம்பந்தம் தான். ஏனென்றால் வெளியில் போனால் அந்த வெளியே அளவு காசு தானே, அப்போ அதை உழைக்கணும் என்ற நோக்கமோ என்னவோ தெரியல, இங்கே செய்யலான்னு சொல்லுவேன்.
ஆனால் ஆதார வைத்தியசாலைன்ற வகையில் அது கட்டாயம் இருக்கணுமே. இப்போ
டைம் இருக்கணும், எல்லா இதுவும் இருக்கணும். இந்த இவ்வளோ ஓட்டுகள் இருக்குது, இது இருக்குது, எல்லா வசதியும் இருக்கணும்.
இப்போ இந்த வைத்தியசாலையில் எத்தனை வைத்தியர்கள் சேவையில் இருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு சாதாரண
நான் ஒரு பத்துக்குள்ளான்னு எதிர்பார்த்தேன் நான். ஆனால் இப்போ வெளிவருது இருபத்தி அஞ்சோ இது உண்டு.
உண்மையில இருபத்தைந்து வைத்தியர்கள் சேவையில் இருந்து சேவை செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்து அவர் சேவை கிடைச்சதா மக்களுக்கு?
அப்படி சேவை கிடைக்க இல்லை.
என்ன ஒரு பத்து பேரை தான் நான் எதிர்பார்த்தேன். ரெண்டாவது குறைவாக தான் இருக்கும் டாக்டர்ஸ். இப்போ கிளினிக்கெல்லாம் காலைமையில் ஒரு ஆள் தான் வருவார். சேர்ந்து நான் மூணு நாலு பேர் வருவினோம் கொஞ்சத்தால் போட் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிடணும், அவ்வளோதான்.
உண்மையில என்ன நடந்தது இவ்வளவு காலம்?
நான் நினைக்கிறேன் அந்த ப்ரைவேட்டுக்கு போகிறதா இருக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே சைன் பண்ணிட்டு அது இருக்கலாம்.
அவர்களுக்கு டீல் இருக்குமென்னு நினைக்கிறீங்களா?
என்ன இங்கே டெஸ்ட் பண்ணலாம், ப்ரைவேட் அன்னைக்கு அங்கே காசு போகும் தானே. இப்போ ஒரு இவர் ஒரு நல்ல நிர்வாகி என்று தெரிய வருது. அவர் தொடர்ந்திருந்து இந்த ஆஸ்பத்திரியை ஒரு நல்ல நிலையை கொண்டு வரணும். என்றால் இது தென்மராட்சி மட்டும், தென்மராட்சி என்று இப்போ பல தொடக்கம் உங்கால பரணி, இது இந்தியாவில் நாவக்குழி, இந்தியாவில் தென்னங்கிளப்பு, அப்படி பெரிய ஒரு ஏரியாவுக்காக பண்ணுற ஒரு ஆஸ்பத்திரி. அப்போ எல்லோரும் யாழ்ப்பாணம் போகவும் இல்லை, ப்ரைவேட்டுக்கு போகவும் இல்லை. அப்போ பெரிய இடத்தை கவன்ற ஒரு ஆஸ்பத்திரி சரியான முறையில் நடக்கிறதுக்கு ஒரு சரியான நிர்வாகி தேவை.
இப்போ பொதுமக்களுக்கு வந்து நீங்கள் கூறிக்கொள்கிற விடயம் இந்த புதுசாக பொறுப்பேற்றவருக்கு வந்து ஆதரவு வழங்கணுமா வழங்கக்கூடாது உங்களுடைய நிலைப்பாட்டின்படி?
இவர் ஆதரவு வழங்கணும். பொதுமக்களுக்கு எது நன்மையோ அதைத்தானே நாங்கள் ஆதரவாக கொடுக்கணும். அப்போ முந்தி இருந்த நிலையை மாற்றி ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் வந்து ஒரு வைத்தியசாலை நல்ல இதாக இருக்கணும்.
இப்போ இப்போ அரசாங்கம் வந்து மருத்துவத்துறைக்கும் பெருமளவு நிதி ஒதுக்குது. இப்போ அது மக்களுடைய வரிப்பணத்தில் தான் மருத்துவத்துறையும் இயங்குது, அனைத்து அரசு துறையும். ஆகவே இந்த பகுதி மக்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதியாக பார்க்குறீங்களா? இது சரியாக இயங்காதது,
உண்மைதான், அநீதி தான். இந்த இவ்வளோ கட்டடத்தையும் கட்டி அதை விட தென்மராட்சி அபிவிருத்தி கழகம் இவ்வளோ உதவி செய்யுது. வெளிநாட்டில் எந்த இவ்வளோ இந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு எவ்வளோ பொருளுதவியல் செய்திருக்கணும். ஆனால் அவ்வளோத்துக்கு இங்கே சேவை நடக்க இல்லை. நாங்களே எதிர்பார்த்து நாங்கள் பொருள் எல்லாம் வந்திருக்குது, அது செய்ய போயணும் செய்ய போயணும்டா. ஆனால் அப்படி நடக்க இல்லை.
இது மக்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதியாக பார்க்குறீங்களா உங்களுக்கு இணைக்கப்பட்ட?
அநீதி தான், ஒரு நிர்வாக திறமையின்மை தான்.
வைத்திய சேவை அதான் உங்க வந்தால் தான் இப்படித்தான் திருப்பி விடுவினம். ப்ளட் டெஸ்ட் பண்ண வந்தால் விடுவினம், வெளியால் போய் டெஸ்ட் பண்ணுங்க வந்து. கிளினிக்கும் எனக்கு டயபிட்டி இருக்குது, சுகர் இருக்குது, மற்றது கொலஸ்ட்ரால் இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ என்ன செய்யறது? இப்படித்தான் வாரம் போகிறோம், மருந்துகளை எடுக்கிறோம், இப்படியே போய் கொண்டு
அப்போ எங்கே போகிறோம் நீங்கள்? இங்கே சேவை இல்லைண்டா நீங்கள்
நான் ப்ரைவேட்டாக போகிறேன் இல்லையா? உங்கள் வருத்தம் வந்தாலும் ஏதோ என்னால் காசு கொடுத்து மருந்து எடுக்க இயலாது. அண்டாண்டு சிலாவுக்கே பெரிய கஷ்டம். இப்போ தான் இங்கே கால் மெனஞ்சிட்டுது. இப்போ எங்கே போகிறோன்னு யோசிக்கிறோம்.
இப்போ என்ன சொன்னாங்க? இப்போ
கிழுவந்தடி குத்திட்டுது. பெரிய ஆஸ்பத்திரி போகட்டான். பெரிய ஆஸ்பத்திரி போகிறோண்டா இதுல நூறுக்கு ஆஸ்பத்திரி தேவை இல்லையா? நாங்கள் இழுத்து மூடுங்க.
எந்த இடம் நீங்கள்?
நாங்கள் நாவில் மேற்கு
அப்போ உங்களுக்கு குறித்தான ஒரு வைத்தியசாலை உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கு. அப்போ ஒரு சேவை இல்லைன்னு
அதானே இல்லையாண்டா அப்புறம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகணுண்டா அப்புறம் என்னத்துக்கு
ப்ரைவேட்டாக போக உங்களுக்கு காசு இல்லை.
என்னட்ட இல்லையா?
அண்டாண்டு
அப்போ நீங்கள் இதை இதை நம்பி தான் வந்த நீங்கள் இந்த வைத்தியசாலை.
ஆ ஒன்றும் நடக்கையில் இந்த இப்போ போங்கொண்டுச்சுன்னா இங்கே தான் முதல் காட்டி மருந்தெல்லாம் காட்டி எல்லாம் செய்தார்.
ஆனால் ஒன்றுமே நடக்க இல்லை.
அது இப்போ மெனஞ்சிட்டுது. மெனஞ்சி சிதல் வருது, கால் கொதி வேதனை, முதல் காய்ச்சல் காய். இதுக்கு நம்ம சுவர் இருக்கிறபடியாக பிரச்சனை எனக்கு.
அப்ப என்ன செய்ய போகிறீங்க
அப்போ போவோம் யாழ்ப்பாணம் போவோம் வேறு நேரம். எங்களோட வருத்தத்துக்கு நாங்கள் எங்கேயோ போய் காட்டி கட்டி மருந்து எடுக்கத்தானே.
இப்போ மட்டும்தானோ இப்படி பிரச்சனை அம்மா, இந்த திருப்பி போகிறது வாரது முதல்ல இருக்கா அப்படி பிரச்சனை?
இந்த ஹாஸ்பிட்டலில்?
தான் வந்தால் வழியில் விடுவி நம்மளோட ட்ரெஸ் பண்ண சொல்லி. அப்போ நாங்கள் சிலவள காசு இருக்கும், சிலவள காசு இராது. நின்னேர பிள்ளைகளுக்கு வருத்தம்ண்டா கட்டாயம் போத்தானே போய் டெஸ்ட் பண்ணி கொண்டு வாரது அப்படியே போகுது. என்ன அதான் ஒரு வைத்தியசாலை என்று ஊருக்கே இருக்குது.
பெரிய அல்லோட படுறீங்க நீங்கள்.
இங்கே இந்த எல்லா வசதியும் இருக்கான்னு ஒன்றும் ஒழுங்காக செய்கிறாங்க இல்லை, அதான் பிரச்சனை.
இது ஒரு ஆதார வைத்தியசாலை. இங்கே வந்து பிளட் டெஸ்ட் பண்ணுற வசதி இல்லையோ உண்மையில்?
ஏன் இருக்குது,
அப்போ ஏன் செய்கிற இல்லை?
யாருக்கு தெரியும்? யாரை கேட்குற?
அப்போ என்ன சொல்கிற வந்தோடனே
வந்து கேட்டால் இப்போ கூடுதலாக கிளினிக் வாரவைக்கு டெஸ்ட் பண்ணுவியா ஏண்டா அங்கே ரிப்போர்ட் கொடுத்தா தான் நீங்கள் அடுத்த நாள் கிளினிக்கேண்டா வரும். அப்படி இல்லையென்று சொன்னால் ஏதோ அவசர இதுகள் என்று சொன்னால் வெளியிலான் டெஸ்ட் பண்ணுவோம். இப்போ கொலஸ் கொலஸ்ட்ராலுக்கு எல்லாம் ஒரு ஏழாயிரம் எண்ணாயிரத்துக்கு கூட தான் முடியும் ரத்தம் டெஸ்ட் பண்ண.
எவ்வளோ காசு கொடுக்குறீங்க வழியில்? வசதி இருக்கு உங்கள்கிட்ட?
எங்கள்கிட்ட இல்லையாங்க, அண்டாண்டு உழைச்சி தான் நாங்கள் சீவிக்கிறோம்.
இப்போ இந்த வைத்தியசாலையில் எத்தனை டாக்டர்மா இருப்பினு நீங்கள் நினைக்கிறீங்க?
இங்கே என்ன அங்கே ஒரு கிளினிக்கு நாளையில காண்றோம் நாங்கள் ஆறு ஏழு டாக்டர்ஸ் மாதிரி வருவீங்க.
மொத்தம் எத்தனை வேலை செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க இங்கே?
அதை பற்றி தெரியும்.
ஒரு ஆறு பேர்
கிளினிக்கில் வார ஒரு ஆறு ஏழு டாக்டர்ஸ் மாதிரி வந்து பார்க்குறோம்.
கிட்டத்தட்ட நீங்கள் எப்படி கருதுறீங்க எத்தனை பேர் இங்கே வேலை செய்வி செய்வீனம்னு சொல்லி
மொத்தம்.
அது தெரியல, தெரியாது.
மொத்தம்? சுமார் அண்ணலாக தான் நீங்கள் சொல்லுங்க. ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ நீங்கள் யோசிப்பீங்க.
ஒரு ஆறு ஏழு பேரை கிளினிக்கில் காண்றோம். எங்களை யோசனை
இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இங்கே வேலை செய்யணுமா?
உண்மையா காட்டாவலையா
ம்
ஆனால் தெரியல என்ன உங்களுக்கு?
தெரியல. அப்படி இல்லையா? கிளினிக்கு வந்தால் ஒரு நாள் பொழுதுங்க. நாங்கள் காலமாக வந்து அவை போட்டெல்லாம் பார்த்துட்டு வருவினம். வேற பதினோரு மணி பன்னெண்டு மணி பத்தரை செல்லும். அதுக்கு பிறகு இருந்து அப்போ பெரிய அல்ல உள்ளப்பட்டு தான் காட்டி கொண்டு போகிறோம் நாங்கள்.
இந்த வைத்தியசாலையில் எத்தனை வைத்தியர்கள் சேவையில் இருப்பார்கள் நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த வைத்தியசாலையை பொறுத்தளவில்
ஒரு ஆறு ஏழு பேர் ஆறு
இல்லை, இருபத்தைந்து பேர் வைத்திய சேவையில் இருந்திருக்கிறாரு, நம்புறீர்களா?
இல்லை அவ்வளோக்கு என்னால் டாக்டர்மா இல்லாமல் நாங்கள் சில இடத்துலையும் போயிருக்கோம் நாங்கள்.
அப்போ இருபத்தஞ்சு பேர் இருந்து வேலை செய்யணுமா?
இப்போ இருபத்தஞ்சு வைத்தியர் இருந்தால் நீங்கள் நம்ப இல்லை.
இல்லை, அது தானே சொல்றேன். ஆறு ஏழு நான் சொல்கிறேன் இப்போ. ஏன்னா இப்போ நாங்கள் வர அளவுக்கு என்னைக்கு சில க்ரௌட்டாக இருக்குது. என்னென்னு கேட்டால் கிளினிக்கு வந்தால் டாக்டர் மாதிரி
கிளினிக்கில் இருக்கணும்னு சொல்லிடுறேன்.
அப்படியே சொல்லி கொண்டு இருக்கிறோம். எங்களோட சார்ஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு பல மக்கள் வந்து போகிறது ஃபஸ்ட் பிளேஸ். பல பேருக்கு நலன் கருதி வார இடம். அப்போ சிறந்த முறையில் வந்து இயங்கினால் இதில் வந்து பல பல நோயாளிகள் வந்து பயன்பெறலாம். இப்போ அப்படியான ஒன்று இப்படி ஒரு பிரச்சனைக்கு உள்வாங்க போகிறதுங்கிறது அதுங்களுக்கு பெரிய ஒரு மன தாக்கமும் ஆதங்கமும் ஒன்று இருக்குங்களுக்கு. அதில்
இப்போ ஒரு புதுசாக ஒரு ஆள் நிர்வாகத்தை பொறுப்படுத்திருக்கு, அவரை பற்றி நீங்கள் உங்களோட மனநிலை எப்படி இருக்கு இப்போ? இப்போ ரெண்டு
நாங்கள் ஊடகங்களில் பார்த்து தான் அறிஞ்சு நாங்கள் இந்த சம்பவங்கள். என்னென்னு சொன்னால் இப்போ அவர் போகிற வழி சரி மாதிரி தான் எங்களுக்கு படுது. எல்லாம் எங்களுக்கு தேவையான ஆகும். எங்களுக்கு பொதுவாக வந்து ஆஸ்பத்திரி நல்லா இயங்கணும், நடக்கணும், அதுதான் எங்களுக்கு தேவை. மற்றபடி தனிப்பட்ட வேண்டிய பிரச்சனை எங்களுக்கு தேவையில்லை. அவர் பிரச்சனை இருக்கிற பிரச்சனை எங்களுக்கு தேவையில்லை. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்குமேன்னு சொன்னால் அவசரத்துக்கு நாங்கள் வந்து எல்லாத்தையும் செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்குமென்னு சொன்னால் அதில் எங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து மக்களுக்கு கூறிக்கொள்கிற, நீங்கள் ஒரு பொதுமான வகையில் ஏனைய மக்களுக்கு சொல்கிற விடயம் என்ன?
மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய என்னென்னு சொன்னால், இப்படி நல்ல விஷயங்கள் நடக்க நாங்களும் அதில் பங்கேற்று அதுக்கு நாங்கள் ஒத்தாசையாக இருக்கணும்ன்றதில் நானும் உறுதியாக இருக்கோம். நாங்கள்
நாளைய தினம் ஒரு போராட்டம் இடம்பெற இருக்குது.
அறிஞ்சு நாங்கள்
அதுக்கு எந்த வகையில் உங்களுடைய ஆதரவா எதிரா?
இல்லை நாங்கள் எதிரெண்டு சொல்லி வரையில என்னாலும் இது இதுவும் கிடையாது ஆஸ்பத்திரி. அப்போ இந்த ஆஸ்பத்திரி வந்து நல்ல ஒரு நிலைக்கு வரணும்னு சொன்னால், நல்ல நிலைக்கு வரணும்னு சொன்னால் நாங்கள் ஆதரப்போம், ஆதரவு வழங்கி தான் இருப்போம்.
தற்போதைய நிலைமையிலே எங்களுடைய இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது இப்போதைய நடந்த சம்பவத்தை இட்டு மிகவும் மனவேதனை அடைகிறோம். காரணம் என்ன என்று சொன்னால், யாரோ ஒருவர், ஒரு டாக்டர் இந்த பா வைத்தியசாலையை சிறப்பாக நடத்த வேணுமென்று தன்னுடைய உள்ளத்தாலே விரும்பி செய்கின்ற பொழுது அவருக்கு இந்த வைத்தியசாலைக்குள்ளே யாரோ வந்து அடித்ததாக அறிந்தோம். அப்படியெல்லாம் செய்கிறதற்கு அவருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. நான் ஒரு அதிபராக இருந்தேன். என்னுடைய பாடசாலை அலுவலகத்திலே எனக்கு வெளியார் வந்து என்னை தொடையிலாது. காரணம் என்னென்று சொன்னால் என்ன டிபார்ட்மெண்ட் தான் கேட்கலாம். அதே போல் இந்த டிபார்ட்மெண்ட்டு கேட்க வேண்டிய ஒரு கட்டத்தில் யாரோ வந்து இங்கே பொறுப்பானவருக்கு உடம்பிலே தொட்டு போக இயலாது. அது முதலாவது பிழை. அடுத்த விஷயம், அவர் இந்த வைத்தியசாலை சிறப்பாக நடக்க வேணும் என்று ஒவ்வொரு பகுதியாக கண்காணித்து அவதானித்து செய்ததையும் நாங்கள் உற்று அவதானித்து வந்திருக்கிறோம். இந்த நிலைமையில் இந்த வைத்தியசாலை தொடர்ந்து நல்ல சேவைகளை செய்ய வேணும். இந்த வைத்தியசாலையினுடைய சிறப்பான அம்சங்களை வைத்து பூனேரி அந்த அந்த பகுதியில் இருந்தும், இங்கால பல பகுதியில் இருந்தும், வரணி மாசேரி அந்த பகுதியில் இருந்தும், இங்காலுக்கு வண்ணாத்தி பாலத்துக்கு இங்காலுக்கு புத்தூர் பகுதியில் ஜனங்களை கூட மக்கள் கூட இங்கே வந்து சிகிச்சை பெற்று செல்வதை நாங்கள் அவதானித்து வந்திருக்கின்றோம்.
இப்போ நீங்கள் நீங்கள்
இந்த இந்த நிலைமையில் இந்த வைத்தியசாலை சிறப்பாக நடக்க வேணும். எந்த விதத்திலேயும் இந்த வைத்தியசாலை செயலற்று இது வேலை செய்யாமல் இருக்கிறத நாங்கள் மக்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களுடைய ஒத்துழைப்பு உண்டு. மக்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்கிறார்கள் அவருடைய செயற்பாட்டை. வைத்தியராக பொறுப்பேற்றிருப்பவரை எனக்கு நல்லா தெரியாது, இருந்தாலும் அவருடைய செயற்பாடு மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதற்கு ஏனைய வைத்தியர்கள் தாதியர்கள் ஒத்துழைத்து இந்த வைத்தியசாலை சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். பொதுமக்கள் நாளைக்கு இந்த டாக்டருடைய செயற்பாட்டையும் அவருக்கு ஆதரவாகவும் இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ ஒரு முன்மொழிவை வைக்க இருக்கிறார்கள். இதற்கு தென்மராட்சி மக்கள், இங்காலுக்கு பூனேரி பகுதி மக்கள், ஏனைய இந்த பிரதேச மக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நாளைய தினம் வந்து மக்கள் எழுச்சி கொள்ளுமா என்ன மாதிரி?
நிச்சயமாக மக்கள் எழுச்சி கொள்வார்கள். காரணம் என்னென்று சொன்னால், இப்பொழுது இருக்கிற வைத்திய அதிகாரி அவர்கள் நல்ல செயலை செய்திருக்கிறார் என்பதை மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஆகவே அவருடைய நிலைமையிலே அவருடைய பக்கத்துக்கு நிற்கிற கூடிய மக்கள் நாளைக்கு திரளுவார்கள். அந்த நம்பிக்கை உண்டு.